Pollachi இப்போ அந்த பாலியல் வழக்கு போயிட்டுருக்கலங்க, அதில் வந்து குற்றம் சாட்டப்பட்டுருக்கிற பார் நாகராஜுங்க. சரிங்களா? இப்போ எனக்கும் இந்த வழக்குக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதுங்க. இந்த சதீஷ், திருநாவுக்கரசு இவங்கெல்லாம் வந்து ஒரு நட்பு ரீதியான பழக்கம் தான் எனக்கு ஒழிய அவங்களுடைய பின்புலமெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. சரிங்களா? இந்த இப்போ பாதிக்கப்பட்ட பொண்ணுடைய அண்ணனுமே வந்து எனக்கு பழக்கம் தான். நான் அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கூடையும் வந்து பழகக்கூடியவன். நான் யாருன்னு பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி வந்து பழக்கம் தான். அவங்களோட பேக் சைடு எப்படி இருக்குன்னு அப்படி எனக்கு தெரியாது. என் கூட பழகுறவங்க நான் நல்லா பழகுவேன். அவங்களோட பின்னாடி எப்படி நடந்துக்கிறாங்கன்னு நல்லா எனக்கு தெரியும். அந்த மாதிரி தான் நான் அவங்க கூட பழகினேன். போன 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த பிரச்சனை நடந்திருக்குதுங்க. இப்படி வந்து இந்த ஒரு பொண்ணை வீடியோ எடுத்த சம்மந்தமாக பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் இந்த விஷயம் எங்களுக்கு எதுவுமே தெரியல. எங்களை கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இப்படி ஒரு அடிதடி பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அரசியலில் இருக்கிறனால ஏதோ அங்கே வார்டுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் போவோம், பேசுவோம், இந்த மாதிரி தெரிஞ்சுங்க. என்னங்க கிழக்கு காவல் நிலையம். சரிங்களா? என்னை கூப்பிட்டு இப்படின்னு சொன்னாங்க. இப்படி வந்து பிரச்சனைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து நான் அந்த இடத்துக்கு போகிறேன். போய் கேட்கும்போது இப்படி பிரச்சனை, இப்படி வந்து அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணோட அண்ணங்கிட்ட நான் அந்த இடத்துக்கு போய் ஃபோனில் பேசுகிறேங்க. நான் போகும்போது அங்கே யாருமே இல்லை, சம்மந்தப்பட்ட யாருமே இல்லை. அப்போ வந்து நான் பாதிக்கப்பட்ட பொண்ணோட அண்ணங்கிட்ட ஃபோனில் பேசுகிறேன். என்னன்னு கேட்கும்போது அந்த பையன் வந்து அண்ணன் இப்படி தங்கச்சியோட பிரச்சனைன்னு சொன்னதையுமே நான் அந்த பையன்கிட்ட அப்போ என்ன சொல்கிறேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது தம்பி, இப்படி தங்கச்சியோட இது அடிதடி பிரச்சனைன்னு சொன்னாங்க, தங்கச்சியோட பிரச்சனை எனக்கு தெரியாது, சாரி தம்பி வந்ததுக்குன்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. இதை வந்து நீங்கள் அந்த பையனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, என்ன கேட்குறத விட நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுடைய அண்ணனை கூப்பிட்டு கேட்டிங்கனாலே தெரியும். நான் வந்து அவர் மிரட்டன்னா என்னன்னு நீங்கள் அவரை கூப்பிட்டு கேட்டிங்கனாலே தெரியும். அவர் வந்து உண்மை சொல்லுவார். சரிங்களா? இப்போ நடந்த பிரச்சனைங்க அது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அடுத்த நாள் இவங்கெல்லாம் போய் சட்டமன்ற உறுப்பினரை பார்த்தாங்க. இப்போ பொள்ளாச்சி ஜெயராமனை போய் இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்து அவர் கூப்பிட்டு ஸ்டேஷனில் என்ன சொன்னார்னா, இந்த சம்பவத்தில் யார் யார் இருக்காங்களோ எல்லாத்து மேலேயும் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டாருங்க. அது சம்மந்தமாக இவங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. சதீஷ் இவங்களை எல்லாம் ஒரு நாள் ஒரு நாள் எல்லாருமே அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. சரிங்களா? இந்த பொள்ளாச்சிக்குள்ளே இருக்க எங்களுக்கு ஆகாத ஒரு சில கட்சிக்காரங்க, எனக்கு தொழில் ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஆகாதவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய ஃபோட்டோ பப்ளிசிட்டி பண்ணாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்கிறனால அங்கே இருக்கிற எல்லா இளைஞர் கூடயுமே நான் நல்லா அனுசரித்து பழகக்கூடிய, அங்கே எல்லாத்துக்குமே தெரியும். என்னோட மொபைலில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட ஃபோட்டோ என்னோட ஃபேஸ்புக் ஐடிக்குள்ள போனீங்கன்னா எல்லா பசங்க கூடயும் நான் செல்ஃபி போடுறது, இந்த மாதிரி வந்து எனக்கு பிடிச்சதான் நான் பண்ணுவேன். அந்த மாதிரி வந்து எல்லா பசங்க கூடயும் நான் வந்து செல்ஃபி இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த ஃபோட்டோஸ் எடுத்து என்ன பண்ணாங்க, திமுக காரங்கெல்லாம், திமுக இந்த மாதிரி ஒரு சில எங்களுக்கு ஆகாத கட்சிக்காரங்கெல்லாம் வந்து அதை அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸ்புக்கில் அதில் இதெல்லாம் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, இவங்க கூட நான் இருந்ததுனால இவங்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து இது பண்ணி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லா பக்கம் தகவல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தகவல் கொடுத்து எல்லா போராட்டம் அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஸ்டேஷனில் என்ன பண்ணாங்க, என்னை கூப்பிட்டு ஒரு சின்ன அடிதடி வழக்கு போட்டாங்க. சரிங்களா? அடிதடி வழக்கு போட்டு நானும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டதையுமே நான் ஸ்டேஷன் போனேன். மேலே இப்படி ஒரு அடிதடி வழக்கு இருக்கேன், அன்றைக்கி நைட்டு பூபாலனை மிரட்டினா தான் வந்து அடிதடி வழக்கு. அவங்ககிட்ட நானும் சொன்னேன், சார் இப்போ நான் அந்த பையனை மிரட்டல, நீங்களே கேளுங்க, நான் ஃபோனில் தான் பேசினேன் அப்படின்னா. இல்லைடா கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லி என் மேலே ஒரு அடிதடி வழக்கு போட்டாங்க. அதை ஏற்றுக்கிட்டு நானும் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. போய் எல்லாம் செக் பண்ணி டாக்டர் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அப்புறம் ரிமாண்டுக்கு வந்து என்னை மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் 27ஆம் தேதி நைட்டு வந்து என்னை கூட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் வீட்டில் நிப்பாட்டினாங்க. மேஜிஸ்ட்ரேட்டில் நிப்பாட்டினாங்க. மேஜிஸ்ட்ரேட் கேட்டார், என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது ஒரு மேலே நீங்கள் அரசு நடவடிக்கை எடுக்கிறதுக்குன்னு கேட்டார். அப்போ அவங்களுக்கும் என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் ஐயா என்னை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உனக்கு நாளைக்கு காலைல 10 மணிக்கு நீ 2 சூரிட்டியோட கோர்ட் வந்துருப்பா நீ அப்படின்ட்டாருங்க. நான் நாளைக்கு நம்ம அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க, அவங்க 2 பேர்த்தையும் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு நேராக கோர்ட்டு போயிட்டு நான் அடுத்த நாள் என்னை அனுப்பிச்சு விட்டாங்க. நான் வந்துட்டேன். நீதிபதி என்ன சொன்னார்னா, இது சம்மந்தமாக எப்போ நீ கூப்பிட்டாலும் விசாரணைக்கு நீ போலீஸ் ஒத்துழைக்கணுன்னாங்க. அன்னைக்கு நான் சொன்னதான் ஐயா சரிங்க அப்படின்ட்டு வந்துட்டேங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அடுத்த நாள் பேப்பரில் என்ன போட்டாங்கன்னா, நாகராஜ் வந்து எப்படி உடனே வந்து பெயிலில் வெளியே வந்தார் அப்படிங்கிற கொஸ்டின் பண்ணாங்க. அவருக்கு வந்து சென்னையிலிருந்து லாயர் வந்து விமானத்து மூலியமாக வந்தாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அங்கே நடந்து எனக்கும் அங்கே வந்த காவல்துறைக்கும் நீதிபதி மட்டும்தான் தெரியும். வெளியே இருக்கிறவங்க வந்து இது ஒரு ரூமர் கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
பாரை பற்றி சொல்லிடுங்க.
பார் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று வந்து என்னுடைய பார்னு சொல்லி பார் அடித்து உடச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியாது என்னோட பார் இல்லைங்க. ஒரு காலத்தில் நான் அந்த பாரில் தான் தொழில் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் விவசாய வாழ்க்கைக்கு போயிட்டேன். விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பார் தொழில் நான் பண்ணுறதில்ல. பார் நான் விட்டே பார்த்தீங்கன்னா 10 மாதத்துக்கு மேலாச்சு. பார் என்னுடைய கிடையாதுங்க. அதனால் வந்து அது அது எனக்கு ஆகாத விசமிகள் தான் அந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அது அந்த வீடியோ ஃபுட்டேஜில் பார்த்தாலே தெரியும் உள்ளே யார் இருக்காங்க என்ன அப்படிங்கன்னு. இன்றைக்கி அவங்க மேலே ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. அதனால் காவல்துறை அது கரெக்டாக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. சரிங்களா. இப்போ வந்து நேற்று டிவிலெல்லாம் போட்டது பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு மாஃபிங் வீடியோ மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. சதீஷுடைய புகைப்படத்தை போட்டு நான் சொல்கிறாங்க. ஒரு 2-3 தொலைக்காட்சி, குறிப்பாக நான் பேர் சொல்ல விரும்பல, குறிப்பாக வந்து சதீஷுடைய புகைப்படத்தை போட்டு நான் சொல்கிறாங்க. என்ன மாதிரி வேறு ஏதாவது புகைப்படம் போட்டும் கூடி நான் சொன்னால் நான் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கிறேன்னா இல்லையோ, சதீஷோட புகைப்படத்தை போட்டு அதை நான் சொல்கிறாங்க. இது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. காட்டுறது அதுக்காக நான் இன்றைக்கி வந்து கலெக்டர் ஆஃபீஸ், கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கலான்ட்டு வந்திருக்கேன்.
அதுக்காக இன்னைக்கு எங்கே வந்துருக்கீங்க?
மனுல
வேற நீங்க மனு கொடுக்க வர்றீங்க, ஓகே. குறிப்பிட்டு உங்க பேர் வந்துட்டு அதை மென்ஷன் பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதை தான் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்களே. அரசியல் காரணம், எனக்கு ஆகாதவங்க மூலியமாக ஒரு சில காரணம்.
இல்ல, இந்த வழக்குல வந்து உங்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதாவது அவங்க மிரட்டுனீங்க அப்படிங்கறதா வந்து முக்கிய குற்றச்சாட்டு.
ஐயா அதான் நான் சொல்கிறேன் பாருங்க, நான் மிரட்டனா இல்லையான்னு நான் என்ன கேட்கறத விட பாதிக்கப்பட்ட பொண்ணோட அண்ணங்கிட்ட கேளுங்க. இப்படி Barnagraj வந்து உன்னை மிரட்டினாராப்பா, இல்லை அந்த பையன் கூட இருக்கிற ஒரு புகாருக்கு அந்த பையன் கொடுக்குறான்னா அவங்க கூட 4-5 பசங்க இருப்பாங்க, அவங்க கூட கேளுங்க. Barnagraj உங்களை வந்து மிரட்டினாரா, இது விஷயமா நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது, கம்ப்ளைண்ட் கொடுத்த உன்னை அதை பண்ணி மிரட்டினா கேளுங்க. அவர் சொல்லட்டும், ஆமாம் என்ன மிரட்டினான்னு சொல்லிட்டு சட்டம் கொடுக்குற தண்டனை நான் ஏற்றுக்கிறேன்.
எந்த ஸ்டேஷன் வழக்கு?
அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் உங்க மேல வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க, இது பண்ணிருக்காங்க.
எந்த ஸ்டேஷன்?
ஸோ நீங்க வந்துட்டு இல்ல அப்படின்னு மறுக்கிறது.
சார் அந்த எஃப்ஐஆர் காப்பி நான் காட்டுறேன் உங்களுக்கு, அதில் என் பேரே கிடையாது. என்னங்க அந்த நாளில் போட்ட என்னோட எஃப்ஐஆர் காப்பி,
அதான்
இதில் என்னுடைய பேரே கிடையாதுங்க. சரிங்களா.
அந்த
இது என்ன ஒரு இதில் என் மேலே போட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரிங்களா.
மெயினாக வந்து நான் வந்து இந்த அதிமுக கட்சியில் இருக்கேன். இன்றைக்கி வந்து தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. ஒரு சில கட்சிகளுக்கு வந்து இதை விட்டால் வேறு வழி தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னை கார்னர் பண்ணுறாங்க. என்னை கார்னர் பண்ணி இவர் அதிமுகவில் இருக்கார், அதிமுக பிரமுகர்னு சொல்லி காட்டணும் அப்படின்னு சொல்லி என் மூலியமாக என் கட்சிக்காரங்க நிறைய பேருக்கு இந்த கெட்ட பேர் ஆகுது. இப்போ அவங்க கூட ஃபோட்டோ எடுத்ததுனால நான் என் கூட ஃபோட்டோ எடுத்ததுனால இன்னும் ஒரு சிலர் அவங்க கூட ஃபோட்டோ எடுத்ததுனால அப்படியே ஒன் பை ஒன் போயிட்டே இருக்காங்க. இது ஒரு முடிவே இல்லை. என் கூட ஃபோட்டோ எடுத்தவங்க ஃபோட்டோவெல்லாம் இன்றைக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட வீடியோவெல்லாம் இப்போ வந்து என்னோட வீடியோ இருக்குது, என்னோட வீடியோ இருக்குன்னு சொல்லி தப்பான வீடியோவெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ
எப்போ நீங்க என்னன்னு மனு கொடுக்குறீங்க கலெக்டர்?
சார், இப்போ நான் கலெக்டர் சார்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, சார் இது சம்மந்தமாக வந்து காவல்துறை எப்போ கூப்பிட்டாலும் நான் வர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன்.